மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையால இருக்குது.
தென்னை மரத்துல தேள் கொட்டுச்சுன்னா பனை மரத்துல நெறி கட்டின கதையால இருக்குது.
அறுக்க தெரியாத அறையில 1008 கறிக்கருவாளாம்.
ஆட தெரியாதவன் தெரு கோணல்னு சொன்னானா.
குருடனுக்கு குருடனே வழிகாட்டினானா.
ஒரு குருடி தண்ணிக்கு போக ஏழு குருடி தேடி போன கதையால இருக்குது.
பணம் என்றால் பிணமும் வாய பொளக்குமாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமா.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுமாம்.
ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகருமாம்.
விலங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சா வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையா. நடக்க முடியாத சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்த கதையால இருக்குது.
விடிய விடிய ராமாயண கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவாம்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்குது.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமாள் கோயில், இருக்கிறது பெருமாள் கோயிலா.
கையில உத்ராஜ கொட்டை, கக்கத்துல கள்ள நோட்டான்.
நெட்டை நம்பினாலும் குட்டை நம்ப கூடாது.
யார பாத்திரி குட்டைன்னு சொன்னா ஊமா ஊரை கெடுக்குமா, பெருசாலி பேரை கெடுக்குமா.
யார மாதிரி வெறிச்சாலின்னு சொன்ன வாய் கொளுத்த வரப்புல வாழைக்காங்கிட்டு வர தெருவுலையா.
எங்க ஆத்தா வாயிருந்தா வாழ சொன்னா, இல்லாட்டி வந்துட சொன்னா.
ஆளுல அழகு, வேலையில எழவு.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு 7 கட்டு விளக்க மாறான்.
வெளியில வெள்ளித்தட்டு, உள்ள செங்க கட்டு.
ஒய்யார கொண்டையில இருக்குதான் தாளம்பூவு, அதுல இருக்குதான் ஈரும் பேனும்.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
ஆடுற மாட்ட ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்ட பாடிதான் கறக்கணும்.
ஊர்ல கல்யாணமா, மார்புல சந்தனமா.
இருக்க இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு ஆடு கேட்ட கதையால இருக்குது.
ஓசில கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பதம் பார்த்த கதையால இருக்குது.
ஓசில பொண்ணு தந்தானா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு கேட்ட கதையால இருக்குது.
பணம் என்றால் பின்னும் வாய பொளக்குமாம்.
பணம் பாதாள வரையும் பாயுமா.
பந்திக்கு முந்து, படைக்கு பிந்து.
ஊர் ஓடும்போது ஊரா ஓடு, நாடு ஓடும்போது நாடா ஓடு.
கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொளுத்தா வாழைத்தண்டா, மனுஷன் கொளுத்தா கீரை தண்டா.
புலிக்கு பிறந்தத பூனையாகுமா?
அப்ப 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாயுமா.
குருகுக்கும் காலம் தலைவிதிப்படியே அமையுமாம்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாம்.
குந்தி தின்றால் குன்றும் அழியுமாம்.
இருந்து ஈமாயமும் அழியுமாம்.
விலங்க மூஞ்சி வேலைக்கு போச்சா, வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையா?
அடியே, நீ ரொம்ப பேசுற. என்ன பார்த்தாடி விளங்காம சொன்ன, இப்ப சொல்லுடி இதுக்கு. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கி சிங்கின்னு ஆடிச்சான்.
பேராசை பெரு நஷ்டமாம்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சம்.
பிள்ளை பேருக்கு முன்னாடி பேர் வச்ச கதையால இருக்குது.
மாடு வாங்க முன்னாடி எங்க ஆத்தா வீட்டுக்கு நெய் கொண்டு போறேன்னு சொன்ன கதையால இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம்னா உனக்கு ஒரு நியாயம் இல்லாத இருக்கு.
மாமியாவோட சாமன் சட்டியா, மருமகவோட சாப்பன் சட்டியா.
மகளை முட்ட முடியாம செவர முட்டிய கதையால இருக்கு.
ஆமா சொல்றது மல்லாக்க, அத சொல்ல போனா பொல்லாப்பு.